Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்வி கவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் ஆர்டரு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. அதாவது சிதம்பரத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒயர் பீட்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இவங்க ஒயரு மற்றும் பீட்ஸ் ரெண்டுமே ஆர்டர் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கிளாஸ் ஒயர். உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா எவ்வளோ ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம், என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் டீட்டெயில் சொல்லுவேன். பாருங்கள், எல்லாமே சூப்பரான கலர். அவங்க கேட்குற கலரை நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் நிறைய பேர் வந்து கிளாஸ் ஒயர் கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ நம்மக்கிட்ட எல்லா கலர்லேயுமே கிளாஸ் ஒயர் கிடைக்கிது. டார்க் கலர், லைட் கலர் எல்லாமே இருக்குது. கம்பெனியுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஸ்வஸ்திகன்லேயும் கிடைக்கிது, பட்டர்ஃப்ளைல வேணாலும் வாங்கிக்கலாம். அதே போல் வந்து ஜிகினா ஒயரும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே எல்லா கலருமே எல்லா இதுலேயுமே இருக்குது. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர் இருக்குது, டிஸ்கோ ஒயர் இருக்குது, டீலக்ஸ் ஒயர் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான ஒயர் வாங்கிக்கலாம். பட் ரொம்ப மோஸ்ட்டாக நான் நிறைய பேர் கேட்குறது வந்து கிளாஸ் ஒயர் தான். ஏன்னா கிளாஸ் ஒயர் அதிகம் கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால அதுதான் நமக்கு நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரே கலரில் எத்தனை கட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், ஒவ்வொரு கட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். நிறைய குவான்டிட்டி வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. தேவையான அளவுக்கு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய ஒயர் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே வந்து கிளாஸ் ஒயர் தான். கலர் பாருங்கள், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். பாருங்கள், இதெல்லாமே வந்து ஆரஞ்சு, கோல்டு கலர் எல்லாமே இருக்குது. அதே போல் பீட்ஸுமே ஆர்டர் போட்டிருந்தாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பீட்ஸுமே வந்து நெல்லிக்காய் பீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கேட்குற அளவுக்கு கால் கிலோ, அரை கிலோ, நூறு கிராம் எவ்வளோ தேவை அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ளூலாம் பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் கான்ட்ராஸ்டான ஒயருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மணி செலக்ட் பண்ணி போட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பர்பிள் கலரு, க்ரீனு, க்ரீன்லேயே நாலு க்ரீன் இருக்குது, ப்ளூ இருக்குது. அதே போல் ரெட்டு, நமக்கு டார்க் ரெட்டு, மெரூன் அந்த மாதிரி இருக்குது. ஸோ தேவையானதை நீங்கள் வாங்கிக்கலாம். கலர் பாருங்கள், இதில் வந்து கிளாஸ் ஒயரில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் இருக்குது. நல்லா dark pink, red, dark green, yellow. So ஒவ்வொன்றுலையுமே மூணு கட்டு, அஞ்சு கட்டுன்னு சொல்லி அவங்க கேட்குற அளவுக்கு நம்ம அனுப்பி வைக்கிறோம். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வாங்கி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் மணி யூஸ் பண்ணி போடும்போது கிளாஸ் ஒயர் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இன்னும் ஏன்னா கிளாஸ் ஒயர் அப்படிங்கும்போது நமக்கு ஷைனிங்காகவும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணி போடும்போது கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இது இல்லாமல் வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் கலரில் இருக்கக்கூடிய கலர்ஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், ஒயர் பாருங்கள், நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லோ, இது வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ரெட்டு, இது நல்லா வயலட் கலரு. வயலட்லேயுமே உங்களுக்கு ஒயிட் மணிலாம் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது நல்ல ஒரு டார்க் க்ரீனு, ரொம்பவே டார்க்காக இருக்கக்கூடிய க்ரீனு.
அடுத்து வந்து ஒரு டார்க் ரெட்டு. ஸோ அவங்க செலக்ட் பண்ணியிருந்த கலரு இந்த கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சிலது வந்து மூணு கட்டு, சிலது அஞ்சு கட்டு அந்த மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அனுப்பி வச்சுருவோம், கொரியரில் அனுப்பி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரேட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது இல்லாமல் இன்னொரு சிஸ்டர் தனியாக கேட்டிருக்கிறாங்க பாருங்கள். அது வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கலர், மொத்தம் வந்து ஒரு அஞ்சு கட்டு கேட்டிருக்கிறாங்க. Dark blue, green and red, gold colour, orange. ஆரஞ்சுலேயுமே நமக்கு ரெண்டு கலர் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது தேவையோ வாங்கிக்கலாம். அதே போல் மணிகளும் வந்து நெல்லிக்காய் மணி இருக்குது. ஸோ எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ நீங்களும் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வேணுங்கிறத வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூடைகளும் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா விதமான கூடைகளுமே போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.